பனியால் சூழப்பட்ட ஒரு தொலைதூர ஆர்க்டிக் உலகத்தில் ஆரிக் என்ற ஒரு பெரிய பனிக்கரடி வாழ்ந்து வந்தது. அவன் மிக வலிமையானவன். ஆனால் மற்ற விலங்குகளைப் போல அவன் அவசரப்பட மாட்டான். ஒரு நாள் கடும் பனிப்புயல் வீசியது. எங்கும் பனி, உணவு தேடுவது மிகவும் கடினமாகியது. அதே நேரத்தில் சில இளம் கரடிகள் அவசரத்தில் பனியில் ஓடி சோர்ந்து விழுந்தன. உணவு இல்லாமல் பலவீனமடைந்தன. ஆரிக் மட்டும் அமைதியாக இருந்தான். அவன் பனிக்குள் மறைந்திருந்த சீலை கவனித்தான். அதை உடனே தாக்கவில்லை. மணி நேரம் அசையாமல் பொறுமையாக காத்தான். இறுதியில் சரியான தருணத்தில் ஒரே முயற்சியில் உணவை பெற்றான். அதை பார்த்த இளம் கரடிகள் கேட்டன, நீ இவ்வளவு நேரம் எதுவும் செய்யாமல் இருந்தது ஏன்? ஆரிக் சிரித்தபடி சொன்னான், வலிமை மட்டும் போதாது, பொறுமை இருந்தால்தான் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு அந்த கரடிகள் அவசரத்தை விட்டுவிட்டு பொறுமையை கற்றுக்கொண்டன. MORAL: அவசரம் தோல்வியை தரும், பொறுமை வெற்றியை தரும்.